அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இறை தூதர் மூசா நபி அவர்கள் வாழ்வில் பல மேடு பள்ளங்களை பார்த்தவர்கள். சொந்த நாடான எகிப்து நாட்டை விட்டுவிட்டு அவர்களை யாரென்றே தெரியாத மதியன் நாட்டில் போய் தன்னுடைய இளமை பருவத்தை அதில் சில ஆண்டுகளை கழிக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டது. எகிப்து நாட்டில் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் அவர்கள் பிறந்திருந்தாலும் மன்னருடைய மாளிகையில் வசிக்கும் பெருவாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. வாழ்வில் பல மேடு பள்ளங்களை பார்த்தவர்கள் பின்னாளில் ஒரு மிகப்பெரிய சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக இறைவனால் அவர்கள் ஆக்கப்பட்டார்கள். இந்த கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர்ந்த அவர்களின் இந்த வாழ்க்கை ஓட்டத்தில் நான்கு பெண்கள் அவர்களுக்கு குறுக்கே வருகிறார்கள். குறுக்கே வருகிறார்கள் என்றால் தவிர்க்க இயலாத ஒரு பாத்திரமாக மூசா நபியின் வரலாற்றில் அவர்கள் இடம் பிடிக்கின்றார்கள். அந்த நான்கு பெண்களும் யார்? அவர்கள் மூசா நபியின் வரலாற்றில் வகித்த பாத்திரம் என்ன என்பதை எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் மிக நேர்த்தியாக சொல்லி காட்டுகிறான். முதலாவது அவர்களுடைய தாய்.
ஆண் குழந்தைகள் பிறந்தால் கொல்ல வேண்டும் என்று எகிப்து நாட்டின் ஃபிரௌன் மன்னன் கட்டளையிட்டிருந்தான். அந்த நேரத்தில் தான் இறை தூதர் மூசா நபி பிறந்தார்கள். பிறந்தவுடன் அவருடைய தாய்க்கு இறைவன் கட்டளையிட்டான், நீங்கள் ஒரு மரப்பேழையில் குழந்தையை வைத்து நைல் நதியில், நீர் அலையடித்து பாய்கின்ற நைல் நதியில் நீங்கள் போட்டுவிட்டு வந்து விடுங்கள், நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று. இந்த குழந்தையை உம்முடைய கையிலேயே திரும்ப கொண்டு வந்து நான் கொடுப்பேன், தைரியமாக அந்த வேலையை செய்யுங்கள். வலா தகாஃபி வலா தஹசனி, நீங்கள் அச்சமும் பட வேண்டாம் கவலையும் பட வேண்டாம் என்று இறைவன் கூறியிருந்தான். கள யதார்த்தத்தை மட்டுமே கவனத்தில் கொள்ளா கொள்ளாமல் இறைவனுடைய பேராற்றல் மீது நம்பிக்கை வைத்து அந்த தாய் தன் குழந்தையை நைல் நதியிலே தூக்கி வைத்தார்கள், ஒரு மரப்பேழையில் வைத்து. இது அவருடைய தாயின் பங்கு. இரண்டாவது, அவர்களின் சகோதரி இறைவனுடைய கட்டளையை ஏற்று மரப்பேழையில் குழந்தையை வைத்து தாய் நைல் நதியில் போட்டு விட்டாரே அன்றி அவர்களுடைய சகோதரிக்கு மனம் கொள்ளவில்லை. அவர்கள் பதட்டப்பட்டார்கள். இந்த மரப்பெட்டி எங்கே போய் ஒதுங்க போகிறதோ, யாருடைய கையில் நம்முடைய தம்பி சிக்கப் போகிறாரோ, அவருடைய உயிருக்கு உடலுக்கு என்ன ஆபத்து நேருமோ என்ற அச்சத்தில் நைல் நதி கரையின் ஓரத்தில் அவர்கள் அந்த மரப்பெட்டியை கண்காணித்து கொண்டே வருகிறார்கள். மரப்பெட்டி நீரில் அடித்துச் செல்லப்படுகிறது. அவர்களுடைய சகோதரியோ கரையில் மனம் அலை பாய்ந்து கொண்டிருக்கும் நிலையில் கரையிலேயே ஓடோடி ஓடோடி அந்த மரப்பெட்டியை பின்பற்றி கொண்டே வருகின்றார்கள். கடைசியாக அந்த மரப்பெட்டி மன்னருடைய மாளிகையின் பின்னால் வந்து ஒதுங்குகிறது. இறைவன் அந்த பாத்திரத்தையும் நமக்கு சொல்லுகின்றான். இது தம்ஷி உஹுத்துக ஃபதகூலு அல் அதுல்லுக்கும், நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஒரு தாய் இந்த குழந்தைக்கு பால் கொடுக்க தயாராக இருக்கின்றார் என்று தன்னுடைய தாயையே கொண்டு வந்து மாளிகையிலே நிறுத்துகிறார். இந்த அக்கா சகோதரி என்கின்ற அந்த பாத்திரம் இறை தூதர் மூசா நபி அவர்கள் வாழ்விலே ஏற்றம் பெறுவதற்கு மறைமுகமாக துணை நின்ற ஒரு பாத்திரம். அவருடைய தாய் எப்படி மூசா நபியினுடைய நேரடி களப்பணிகளில் அல்லாமல் அஸ்திவாரம் போல, அடிப்படையை போல பின்னால் அவர்களுக்கு ஊக்கமாக இருந்தார்களோ அதை போல அவருடைய சகோதரியும் இருந்தார்கள். உடன் பிறந்த சகோதரிகளில் வயது மூத்தவள் நம்முடைய தாயை போன்றவள்.
உடன் பிறந்த சகோதரிகளில் நம்மை விட வயதில் இளையவள், நாம் பெற்ற பெண் பிள்ளையை போன்றவள். இப்படி பாசம் கலந்த ஒரு குடும்ப அமைப்புத்தான் மனிதனுடைய வாழ்க்கை முறை. இறை தூதர் மூசா நபியின் சகோதரி அவர்கள் மூசா நபியினுடைய வளர்ப்பிலும் அவர்களுடைய வளர்ச்சியிலும் பங்கு பெற்றவர்கள். மூன்றாவது யார்? இறைவன் சொல்கின்றான், அந்த காலத்தில் எகிப்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த பாரோ மன்னன் என அறியப்படுகின்ற ஃபிரௌனுடைய மனைவி, அவர்களுடைய பெயர் ஆசியா. அவர்கள் சொன்னார்கள் ஃபிரௌனிடத்தில், லா தகுத்துலூஹு அசா அன் யன்ஃபஅனா அவ் நத்தஹிதஹு வலதா. கையிலே கிடைத்திருக்கக்கூடிய இந்த குழந்தையை நாம் கொல்லக்கூடாது, நீங்கள் கொன்று விடாதீர்கள். இது நம்முடைய அதிகார வரம்புக்கு உட்பட்ட எகிப்து நாட்டிலே பிறந்த குழந்தை என்று நினைத்து நீங்கள் கொலை செய்து விடாதீர்கள். பத்திரமாக வைத்துக் கொள்வோம், அந்த குழந்தை நமக்கு பயன்படலாம் என்று சொன்னார்கள். இல்லை என்றால் அந்த பெண்மணி மாத்திரம் அமைதியாக இருந்திருந்தால் ஃபிரௌனுடைய கொடுவாளுக்கு ஊரெல்லாம் தேடி தேடி ஆண் குழந்தைகளை கொலை செய்த ஃபிரௌனுக்கு வீட்டுக்குள்ளேயே வந்து சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையை அணக்கமில்லாமல் கொலை செய்து புதைத்து விடுவது என்ன பெரிய வேலையா? அவனை யார் கேள்வி கேட்கப் போகிறார்கள்? அந்த பெண்மணியின், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாவினுடைய அந்த ஒற்றை சொல், லா தக்துலுஹு, அவரை கொல்ல வேண்டாம், நமக்கு அவர் பயன்படுவார், நாம் குழந்தையாக வளர்த்து கொள்ளலாம் என்கிற அந்த ஒரு வார்த்தை ஃபிரௌனுடைய முடிவை தலைகீழாக புரட்டி போட்டது. ஃபிரௌனுடைய முடிவை மாத்திரமல்ல, பின்னாளில் அவனுடைய அரசாட்சியையும் தலைகீழாக கவிழ்த்து போட்டு விட்டது என்பது வரலாறு. இது இறை தூதர் மூசா நபியினுடைய நீண்ட நெடிய வரலாற்றில் பாத்திரம் வகிக்கின்ற மூன்றாவது பெண், ஃபிரௌனுடைய மனைவி. நான்காவது யார்? இறை தூதர் மூசா நபி மதியன் நகரத்துக்கு போகிறார்கள். ஏன் போகிறார்கள்? தான் பிறந்து வளர்ந்த எகிப்து நாட்டில் அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல். அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து அவர்கள் மதியன் நகரத்துக்கு போகிறார்கள். அங்கே போனால் யாருமே அங்கே அறிமுகமானவர்கள் இல்லை. அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லை. மாலை நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது, அந்தி சாய்ந்து கொண்டிருக்கிறது. இரவு வந்துவிட்டால், இருள் கவ்வி விட்டால் இரவிலே எங்கே சென்று ஒதுங்குவது? யார் நமக்கு வீடு தருவார்கள்? ஒதுங்குவதற்கு யார் இடம் தருவார்கள்?
அடுத்த வேளை உணவுக்கு யார் நம்மை அரவணைத்து அழைத்து சென்று நமக்கு உணவு தருவார்கள்? எங்கே தங்குவது? யாரிடத்திலே போய் பேசுவது? எதுவும் தெரியவில்லை இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு. அப்படிப்பட்ட வேளையில் தான் இரண்டு சகோதரிகளுக்கு உதவி செய்கிறார்கள் இறை தூதர் மூசா நபி. அந்த உதவிக்கு எந்த ஊதியத்தையும் எதிர்பார்க்காமல் ஒரு மரத்தடியிலே சென்று ஒதுங்கி கொண்டார்கள். சற்று நேரத்திலே அந்த இளம் பெண்களில் ஒருவர் வருகின்றார். என் தந்தை உங்களை அழைக்கின்றார், வாருங்கள் என்று தந்தையிடத்திலே கூட்டிக் கொண்டு போய் விட்டு சொன்னார். யா அபத்திஸ்தாஜுருஹு இன்ன ஹைர மனிஸ்தாஜர் தல் கவியுல் அமீன். என் அருமை தந்தையை, இவரை நாம் வேலைக்கு வைத்துக் கொள்ளலாம், இவர் நல்ல ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார், நம்பகத்தன்மை வாய்ந்தவராக இருக்கிறார் என்று சொல்லி மூசா நபிக்கு ஒரு வேலை கிடைப்பதற்கு இந்த பெண்மணி பொறுப்பேற்றுக் கொள்கிறார். ஒருவர் தாய் உயிரை காப்பாற்றியவர், இன்னொருவர் கொல்ல வேண்டாம் என்று தடுத்தவர், இன்னொருவர் சகோதரி மூசா நபிக்கு எந்த அச்சுறுத்தலும் வராமல் பாதுகாத்துக் கொண்டவர், நாலாம் அவர் வேலை வாங்கி தந்தவர். இவர்களுக்கெல்லாம் பின்னால் தான் இறை தூதர் மூசா நபி இறை தூதராக ஏற்றம் பெறுகிறார்கள். எகிப்து நாட்டினுடைய ஆட்சி மாற்றத்துக்கு வித்திட்டார்கள் என்று அருள்மறையாம் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. எனவே பெண்கள் ஆண்களுடைய வாழ்வில் ரொம்ப முக்கியமானவர்கள். பாசம் காட்ட மட்டுமல்ல, வளர்க்க மட்டுமல்ல, வாழ்வில் உயரவும் பெண்கள் துணை நிற்பார்கள் என்று இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.